ஹார்ட் பீட் இதய துடிப்பு என்ற மருத்துவம் சார்ந்த இணையத் தொடர் நாடகம் தற்போது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் இரண்டாவது பகுதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் முதல் பகுதி பற்றி இப்போது பார்க்கலாம். ஓடிடி தளத்தில் Disney Star Disney plus Hotstar specials O T T தளத்தில் ஒளிபரப்பப்படுகிறது. ஆர்கே பல்துறை மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்களை சுற்றி நடக்கும் பரபரப்பு சம்பவங்கள் தான் ஹார்ட்பீட் தொடரின் கதைக்களம். இந்த தொடர் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டமாக வெளியிடப்பட்டது. அனுமோல், தீபா பாலு, யோகலட்சுமி, தாபா, ஷாருகேஷ், ராம், சபரேஷ், சர்வா, பதினேகுமார், குரு லக்ஷ்மண், ஜெயராவ், கிரி, துவாரகேஷ், சந்திரசேகர், தேவிஸ்ரீ, தியானேஷ், ரியா, ஸ்மைல் செல்வா, சரவணன், ராஜவேல் ஆகிய ஒரு இளைஞர் பட்டாளத்துடன் கவிதாலயா கிருஷ்ணனும் நடித்திருக்கிறார். மருத்துவமனை பின்னணியில் இளமையான காதலுடன் உணர்வுபூர்வமான நிகழ்வுகளுடன் கலந்து நல்ல பொழுதுபோக்கு தொடராக அளிக்க முயன்றிருக்கிறார்கள். மருத்துவர்களின் மாறுபட்ட வாழ்க்கை முறை, உணர்வுபூர்வமான மருத்துவமனை சூழல் போன்றவற்றை மையப்படுத்திய ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் நிறைந்த கதைக்களத்தை கொண்ட படம் இது. முன்பட காட்சிகள் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள நிலையில் எ டெலி ஃபேக்டரி நிறுவனம் தயாரித்துள்ள இந்த தொடரை இயக்குனர் தீபக் சுந்தரராஜன் இயக்கியிருக்கிறார். ரெஜிமெல் சூரஸ் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஒரு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்களை சுற்றி நடக்கும் பரபரப்பு சம்பவங்களை மிக இயல்பாக அமைத்திருக்கிறார்கள். தலைமை மருத்துவர் ராத்தியின் வழிகாட்டுதலின் கீழ் புதிதாக பணியமர்த்தப்படும் ஐந்து புதிய மருத்துவ பயிற்சியாளர்களின் பின்னணியுடன் கதை தொடர்கிறது. மருத்துவர் ராத்தி ஒரு மிலிட்டரி கேப்டன் போல கண்டிப்பான அதிகாரியாகவே அறிமுகப்படுத்தப்படுகிறார். சக பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கும் சூழலில் முதல் கோணல் முற்றும் கோணல் என்று முதல் நாளே தாமதமாக வந்து ஆரோக்கியமான தண்டனை பெறும் ரீனா அடுத்தடுத்து சில தவறுகளால் மருத்துவர் ராத்தியின் வெறுப்பிற்கு ஆளாகிறார். முதல் நான்கு எபிசோடுகள் இப்படியே கூத்தும் கும்மாளமும் கோபமும் வருத்தமும் என்று மாறி மாறி பல பல மிக இயல்பான காட்சிகளுடன் நகர்ந்து கொண்டிருக்குது. ரீனாவின் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மிகப்பெரிய திருப்பு முனைக்கு அச்சாரமான ஆரம்ப காட்சியுடனேயே அறிமுகமாகிறார் ரீனா. பல கனவுகளுடன் சிறப்பான எதிர்காலத்துடன் வாழத் துடிக்கும் இளம் மருத்துவர்கள் தங்கள் மருத்துவ வாழ்க்கையின் கணிக்க முடியாத ஏற்ற தாழ்வுகளையும் கடந்து செல்லும் போது மருத்துவர்களுக்கு எப்போதுமே தங்கள் வாழ்க்கை மலர்களின் மீதான படுக்கையாக இருக்காது என்பதையும் குடும்பத்திற்கும் முழுமையான கவனம் செலுத்த முடியாமல் இயல்பான ஒரு வாழ்க்கையை பெறுவதிலும் பல தடைகள் இருப்பதையும் இந்த தொடர் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
ஹார்ட்பீட் தொடரின் முதல் நான்கு பகுதிகளில் முத்திரை பதிக்கும் அளவிற்கு எந்த நடிகருக்கும் வாய்ப்பு அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மலையாள நடிகை அனுமோல் டாக்டர் ராத்தியாக நடிக்கிறார். ஒரு கண்டிப்பான தலைமை மருத்துவராக வலிமையான கதாபாத்திரத்தில் தொய்வில்லாமல் நடித்துள்ளார். மருத்துவமனை சூழலை மிக இயல்பாக காட்டிச் செல்லும் ஆரம்ப காட்சிகளில் துணை நடிகர்களின் நகைச்சுவை காட்சிகளையும் சாதுவான உணர்ச்சிகரமான முகபாவங்களையும் கொண்டு சாதாரணமான வசனங்கள், இயல்பான காட்சிகள் என மெதுவாகவே நகர்கிறது இத்திரைப்படம். தீபக் சுந்தர்ராஜன் இயக்கியுள்ள இந்த மருத்துவ தொடர் நாடகத் தொடர் சொந்த வாழ்க்கையையும் பணியையும் இணைத்து சிக்கலான வலைப்பின்னலாக நகர்த்தி செல்கிறது. பயிற்சியாளர்களுக்கும் மூத்த மருத்துவர்களுக்கும் இடையில் மருத்துவம் சார்ந்த சவால்களும் வழக்குகளும் என தென்கொரிய மருத்துவ நாடகங்களை நினைவூட்டும் காட்சிகளும் இதில் அதிகமாகவே இருக்கின்றன. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒரு புதிய பிரச்சனை அல்லது புதிய மருத்துவ அவசர நிலையை பின்பற்றி இளமைக்கே உரிய குறும்புத்தனமும் கனப்பொழுதில் மாறி அவசர நிலையை எதிர்கொள்ள வேண்டிய சிக்கலான சூழல்களையும் சமாளித்து செல்ல வேண்டிய நிலைகளையும் தெளிவாக காட்ட முயல்கின்றன. முதல் நான்கு எபிசோட்களில் டாக்டர் ராத்தி எவ்வளவு கண்டிப்பானவர் என்பதையும் டாக்டர் சீனு ஒவ்வொரு முறையும் டாக்டர் ராத்தியுடன் வெறுப்பை உமிழ்வதையும் பார்க்கலாம். இந்த தொடர் சாமானியர்களுக்கு புரியாத பல மருத்துவ சொற்களையும் பிரச்சனைகளையும் சுற்றி வரும் ஒரு நாடகமாகவே தான் தோற்றமளிக்கிறது. ஹார்ட்பீட் ஒரு பரப்பான பரபரப்பான இதய துடிப்பை காட்டும் மறக்க முடியாத நிகழ்ச்சிகளை வரப்போகிற இரண்டாவது சீசனிலாவது வழங்கலாம் என்று எதிர்பார்க்க வைக்கிறது. மருத்துவ சேவையின் முக்கியத்துவத்தை இன்னும் சிறப்பாக வெளியிடும் முயற்சியில் உறுதியாக இருந்தால் ஒழிய இது வசன வளங்களை வீணடிக்கும் தேவையற்ற முயற்சியாக கூட இருந்துவிடுமோ என்று தோன்றுகிறது. சம்பந்தப்படுத்தப்படாத அடுத்தடுத்த எபிசோடுகள் சுவையின்மையை கூட்டுகின்றன. அதனாலேயே எந்த கதாபாத்திரமும் வேரூன்ற தகுதியற்றவையாகி விடுகின்றன. சுருக்கமாக சொன்னால் அடுத்து வரப்போகிற இரண்டாவது பகுதிதான் இத்தொடரின் வெற்றியை நிர்ணயம் செய்ய முடியும். இசை, ஒளிப்பதிவு, வசனம் எதுவும் சொல்லும்படியாக இல்லை என்பதும் உண்மை. மலையாள நடிகை அனுமோல் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இந்த இணைய தொடரில் தற்போது வரை இருபது எபிசோடுகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்து மருத்துவர் ராத்தி அனுமோல் எப்போதும் வேலை வேலை என ஓடிக்கொண்டிருக்கும் கண்டிப்பான மருத்துவராகவும் குடும்பத்துக்கு சரியான நேரம் ஒதுக்க முடியாமல் தவிப்பவராகவும் இருப்பதால் அவரது குழந்தைகள் தாய் பாசமின்றி வளர்கின்றனர். இதற்கிடையில் மருத்துவ மாணவர்கள் சிலர் இன்டர்ன்ஷிப்புக்காக அவர் பணிபுரியும் மருத்துவமனைக்கு வர அடுத்தடுத்து சில உணர்வு பூர்வமான காட்சிகளும் கலகலப்பான காட்சிகளும் திரைக்கதையை நகரச் செய்கின்றன. நேரம் தவறாமையும் அதிக பொறுப்புடன் செயல்பட வேண்டியதும் மருத்துவர்களுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை சொல்ல முயலும் இத்தொடர் இதுவே மருத்துவர்கள் பெற்றோர்களாக பொறுப்புடன் குழந்தைகளை அரவணைத்தி அரவணைத்து வளர்க்க இயலாமல் தவிப்பதை அவர்களின் ஏக்கங்கள் மூலம் எடுத்து உரைக்கின்றது. சுவாரஸ்யமான காட்சிகள் அதிகமாக இல்லை என்றாலும் அயற்சியின்றி கடக்கிறது. ஆனாலும் முழுமை பெறாத அடுத்தடுத்த காட்சிகள் அழுத்தமான உணர்வை ஏற்படுத்த வேண்டிய வாய்ப்பை நழுவ விடுகின்றன. ஒரு தாயாக தன் தவறை உணரும் அனுமோல் கலக்கம் மிகுந்த காட்சிகளில் நல்ல நாயகியாக ஈர்க்கிறார். ஆனால் திடீரென்ற திருப்பு முனையாக ரீனா டாக்டர் ராத்திக்கு தவறான முறையில் பிறந்த பெண் குழந்தை என்று காட்டப்படுகிறது. அவருடைய பதினான்கு வயதான இளம் வயதில் தவறான உறவில் பிறந்து அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து படித்து மருத்துவராக தன் தாய் பணிபுரியும் மருத்துவமனைக்கே வந்து சேருகிறார் ரீனா. ஆனாலும் இவ்வளவு முக்கியமான திருப்பங்களுடனான காட்சிகளுக்கு அமைப்பிலும் வசனங்களிலும் சரியான அழுத்தம் கொடுக்கப்படவில்லை என்பதும் பெரும் குறையாக தெரிகிறது. இனி வரும் அடுத்தடுத்த எபிசோடுகளை பொறுத்து மொத்த தொடரையும் கணிக்க முடியும் என்பதும் கூட உண்மைதான். மருத்துவர்கள் பெரும்பாலும் தங்கள் சொந்த குடும்ப வாழ்க்கைக்கு அதிக நேரம் ஒதுக்க முடியாத சங்கடமான சூழலில் சிக்கிக் கொள்கிறார்கள். அதிகம் அறியாத திரைக்கு பின்னால் உள்ள மருத்துவ உலகின் பல சங்கடங்களை, அனுபவங்களை காட்சிகள் விரிவுபடுத்த முயல்கிறது. யதார்த்தமான காதல் உணர்வுகளுடன் பணி, வாழ்க்கை, தொழில்முறை, அர்ப்பணிப்பு என அனைத்திலும் சமநிலையை காண முயல்கிறது இத்திரைக்கதை. தீபா பாலு, ரீனா கதாபாத்திரங்கள் மூலம் ஒரு பரபரப்பான மருத்துவமனையின் பொறுப்புகளின் சூறாவளியுடன் போராடும் பயிற்சியாளர்களாக முக்கிய இடத்தை பிடிக்கின்றனர். பரபரப்பான செயல்பாடுகளின் இருப்பிடமான மருத்துவ தொழிலின் சவால்களுக்கு மத்தியிலும் ஒருவர் ஆறுதல் பெற்று யதார்த்தமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை நிரூபிக்கிறார் ரீனா. தொழில் சார்ந்த பல்வேறு பதட்டமான தருணங்கள் இருந்த போதிலும் பணி தொடர்பான நெருக்கடிகளை எதிர்கொண்டாலும் அனைத்தையும் மீறி வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு கற்றுக் கொடுக்கிறது ரீனா என்ற கதாபாத்திரம். கண்டிப்பான தலைமை மருத்துவராக முக்கிய பாத்திரத்தில் நடிக்கும் அனுமோல் ஒரு நோயாளியின் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்பதை பயிற்சியாளர்களுக்கு வெளிப்படுத்தி தன் பாத்திரத்தை சிறப்பாக கையாண்டிருந்தாலும் பலவீனமான வசனங்கள் காரணமாக அவை நம் கவனத்தை ஈர்க்க தவறவிடுகின்றன. மற்ற நடிகர்களான சாருகேஷ் தாப்பா, பதின்குமார், குரு லக்ஷ்மண், ஜெயராவ், சி எம் ராம், சர்வா ஆகியோரும் தங்களால் இயன்றவரை சிறப்பாக நடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். என்றாலும் ஒழுங்கற்ற கதைப்போக்கு காரணமாக இவை எடுபடவில்லை. மருத்துவ தொழிலின் கடுமையான உண்மைகளை துணிவுடன் சித்தரிப்பதோடு தோழமையுடன் மகிழும் தருணங்களையும் வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் ஒரு குறிப்பிடத்தக்க குறைபாடு என்றால் ஒவ்வொரு அத்தியாயத்தின் அத்தியாயத்தின் முடிவுகளும் முழுமையடையாததாக உணரச் செய்வதோடு அடுத்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் அடிப்படை கதைக்களத்திற்கு சம்பந்தப்படாத காட்சி இடம்பெற்றுள்ளதும் தொய்விற்கு காரணமாகிறது. ஆனாலும் கூட இப்போது வெளியாகியுள்ள இரண்டாவது அத்தியாயம் இப்படிப்பட்ட பல குறைகளை நிவர்த்தி செய்திருக்கிறது என்றுதான் கூற முடிகிறது. திருப்பங்கள் நிறைந்த அடுத்த பகுதியை விரைவில் காணலாம். நன்றி, வணக்கம்.